Palani Murugan கோயிலை சுற்றி கிரிவல பாதை இருக்குது. இந்த கிரிவல பாதைகளில் வர்த்தக பயன்பாட்டிற்காக கடைகளை வந்து திறந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைகளை அத்தனையுமே அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்குறோம். இந்த பழனி முருகன் கோயில் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. இந்த கோயிலை சுற்றியுள்ள வீதிகளில் பல்வேறு கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் வந்து இயங்கிட்டு வருது. இந்த நிலையில் திருத்தொண்டர் சபை அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை சார்ந்த ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் ஒரு பொதுநல வழக்கை வந்து தாக்கல் செய்கிறாரு. அந்த மனுவில் பழனிமலை கோவில் வந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வர்றாங்க. இந்த நிலையில் கிரிவலப்பாதை மற்றும் கடை வீதிகளில் நிரந்தரம் மற்றும் தற்காலிகமான கட்டுமானங்கள் இருக்குது. இதன் காரணமாக பக்தர்களுக்கு வந்துட்டு அவங்க வர்றதில் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கோவிலை சுற்றியுள்ள அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றும்படி வந்து கோரிக்கை வச்சிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இது குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைச்சு அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு 9/1/2024 அன்னைக்கு வந்து விசாரணைக்கு வருது. இந்த வழக்கில் அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை முழுமையாக வந்து அகற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆக்கிரமிப்புகள் வந்து மீண்டும் வந்து ஏற்படாமல் இருக்க 24 மணி நேரமும் காவல்துறையினர் வந்து கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை தொடர்ந்து இனிவரும் காலங்களில் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் எந்த விதமான ஆக்கிரமிப்பும் வந்து அனுமதிக்கக்கூடாது. பழனி கோவிலை சுற்றியுள்ள வீதிகளை இனிமேல் வர்த்தக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடாது. அதுபோல் பிளாஸ்டிக் மற்றும் குட்கா பொருட்கள் வந்துட்டு முழுமையாக அங்கே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வந்து ஒரு உத்தரவிட்டிருக்கிறாரு. இந்த உத்தரவோட அடிப்படையில் பார்க்கும் பொழுது இனிமேல் பழனி முருகன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய கிரிவல பாதை வீதிகளில் வர்த்தக பயன்பாட்டிற்காக கடைகள் வந்து இருக்காது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது.